ஜனாதிபதி கூறுகிற கருத்து இவ்வாறு தரப்படுகிறது. இனவாதத்தை நிராகரித்து தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற கருத்து அவரால் முன்வைக்கப்படுகிறது. எனவே அதிகாரம் மற்றும் செல்வச் செருக்குகளால் நல்லவைகள் அனைத்தும் அளிக்கப்பட்ட ஒரு சமூகத்தை மீள கட்டியமைக்க மனிதாபிமானத்தை உயிரூட்ட வேண்டியுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். ஒழுக்கமுள்ள சிறந்த சமூகத்தை கட்டியெழுப்பதற்கு மனிதாபிமானம் உயிரூட்டப்படுவது அவசியம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு செய்வதற்கு மகா சங்கத்தினர் பெரும் பங்களிப்பை செய்ய முடியும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களினால் கூறப்படுகிறது. கல்நேவ மகாபலி மைதானத்தில் நடைபெற்ற இலங்கை ராமானிய மகாபீடத்தினுடைய எழுபத்து நான்காவது உபசம்ப உபசம்பத்தா மகோத்சவத்தின் தொடக்க விழாவில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு கூறுகிறார். உடல் ரீதியாக எட்ட வேண்டிய வெற்றிகள் போன்றே ஆன்மீக ரீதியாகவும் அடைய வேண்டிய பல சாதனைகள் உள்ளன. நீண்ட காலமாக இரக்கம், கருணை மற்றும் அஹிம்சையை அடிப்படையாக கொண்ட தர்மத்தை போதித்து அந்த தர்மத்தை செவி சாய்த்த ஒரு நாட்டுக்கு இன்று நேர்ந்துள்ள நிலைமையை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது ஜனாதிபதியினுடைய கருத்தாக அமைகிறது. எனவே இனவாதத்தை நிராகரித்து தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதே நாட்டுக்கு அவசியமானது என்ற கருத்தினை ஜனாதிபதி இவ்வாறு வலியுறுத்தி கூறியிருக்கிறார். ஜனாதிபதியினால் மேலும் சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் பிரதானமாக கூறப்பட்ட விடயங்கள் குறித்து நாங்கள் கவனம் செலுத்தும் போது ஒழுக்கமான மற்றும் சிறந்த சமூகத்தை உருவாக்கும் பொறுப்பை நிறைவேற்ற அனைவரும் அணிதிரள வேண்டும் என்பதாக கூறுவதோடு எவர் தாமதமின்றி ஒன்றிணைந்து இதற்காக அர்ப்பணிப்பு செய்ய வேண்டியதும் அவசியம் என்று ஜனாதிபதி கருதுகிறார். பௌத்த மதத்தின் நிலைத்தன்மையை பேணுவதில் உபசம்பத்தா போன்றன மிகவும் முக்கியமானவை. சில அரசியல் குழுக்கள் அதிகாரத்தை கைப்பற்ற இனவாதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தின. இதனால் வடக்கிலும் தெற்கிலும் உள்ள அப்பாவி பெற்றோர்களின் பிள்ளைகளே பலியாகினார்கள். இனவாதத்தை நிராகரித்து தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்ப பாடுபட வேண்டும். அனைவருக்கும் ஜனநாயக ரீதியாகவும் சுதந்திரமாகவும் செயற்படும் திறன்கள் உள்ளன. இனவாதம் மீண்டும் ஒருபோதும் தலைதூக்க அனுமதிக்கப் போவதில்லை என்ற கருத்தினை ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எனவே விமல் வீரவன்சனுடைய விருப்பமும் அதுவாகவே இருக்கிறது. அதனை ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிடுகிறார்.